ஹலோ மக்களே, கார்த்திகை தீப சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி அவங்க அம்மா அபிராமியோட மூணாவது நாள் காரியம் பண்ணுறதுக்காண்டி கோவிலுக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட சந்திராவோ எப்படியாவது இந்த வாட்டி மிஸ் பண்ணிடக்கூடாது, அக்கா சாமுண்டேஸ்வரி கிட்ட இந்த டிரைவர் பையன் தான் ராஜசேதுவோட பேருங்கிற உண்மையை நிரூபிக்கணும்னு ஒரு வெறியோட சாமுண்டேஸ்வரியை அந்த கோயிலுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க சந்திரா. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச நம்ம ரேவதியோ எப்படியாவது கார்த்திக்கை காப்பாற்றணும் இந்த சிக்கல்ல இருந்துன்னு சொல்லிட்டு தன்னோட ஹஸ்பண்ட் கார்த்தி அவங்க அம்மா கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்கு அதிரடியாக களத்துல இறங்குறாங்கன்னே சொல்லலாம் நம்ம ரேவதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி மகேஷோட சீனை தான் காட்டுறாங்க. அங்கே என்னன்னா நம்ம கார்த்தி டாக்டர் கிட்ட மகேஷ் எப்போ இந்த கோமாலேருந்து வெளியில் வருவாங்க, வெளியில் இவங்களை காணலன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ட்ரீட்மெண்ட் தானே கொடுக்குறீங்க டாக்டர் அப்படின்னு நம்ம கார்த்தி கேட்குறாங்க. அதுக்கு டாக்டரும் நாங்கள் இது வரைக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, இதுக்கு மேலே அவர் கோமாலேருந்து வெளியில் வர்றது கடவுள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிடுறாங்க டாக்டர். இதை கேட்ட நம்ம கார்த்தியோ இவன் மட்டும் கோமாலேருந்து வரலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும் போதே பாட்டியும் அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. பாட்டி நம்ம கார்த்திகிட்ட கொஞ்சம் உன்னை நேராக பார்த்து பேசணும், நம்ம எப்போவுமே பார்க்குற கோவில் பக்கத்தில் வந்துடுறியான்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தியும் பாட்டிக்கிட்ட ஏன் பாட்டி ஏதாவது முக்கியமான விஷயமானு கேட்குறாங்க. நேரில் வாப்பா நான் எல்லாம் சொல்கிறேன்னு கூப்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் கார்த்தியும் கோவில் பக்கத்தில் வந்துடுறாங்க. அப்படியே பாட்டி நம்ம கார்த்திகிட்ட இன்னையோட உன்னோட அம்மா அபிராமி இறந்து மூணாவது நாள் கிட்ட ஆக போகுது, இனி நாளைக்கு அவளுக்காண்டிய காரியம் செய்ய வேண்டியது இருக்கு, அதுக்கு நீ தான் பண்ணணும், உன்னோட அண்ணன்மாருங்களும் இப்போ ஊர்ல இல்லை, அதனால கண்டிப்பா நீ வந்து பண்ணி தருவியப்பான்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தியும் அவங்க அம்மா நினைப்பிலேயே பாட்டிக்கிட்ட சரி பாட்டி நான் வந்துடுவேன்னு சொல்லிடுறாங்க. அந்த சீன்ல முத்துவேல் எங்க இருந்தா வந்தாங்கன்னு தெரியல, ஆனா ஒரு சைட்ல நின்று நம்ம பாட்டியும் கார்த்தியும் பேசினதை கேட்டுடுறாங்க. அப்படியே முத்துவேலும் இதாண்டா சான்ஸ் சொல்லிட்டு சந்திராக்கும் சிவனாண்டிக்கும் கால் பண்ணி உடனே நம்ம மீட் பண்ற இடத்துல வாங்கன்னு கூப்பிட்டு அவங்கள பார்க்க போறாங்க. அப்படியே முத்துவேல் சந்திரா கிட்ட பாட்டியும் கார்த்தியும் பேசின விஷயங்கள் எல்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சந்திராவும் நம்மளும் எல்லா வாட்டியும் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு மாஸ்டர் பிளான் எல்லாம் போட தான் செய்யும், ஆனால் எப்போவுமே கார்த்தி ஏதாவது வந்து பண்ணி நம்ம போடுற பிளான் எல்லாம் சொதப்பிடுறதுன்னு எரிச்சல் ஆயிடுறாங்க சந்திரா. அதுக்கு முத்துவேலும் சரி இந்த வாட்டியாவது கோவிலில் அவன் அம்மாவுக்காண்டி செய்யக்கூடிய சடங்குகள் எல்லாம் சாமுண்டேஸ்வரி பார்த்துட்டா நமக்கு நல்லதானே மருமோளே, நீ எதுக்கும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட சந்திராவும், எப்படி நான் இது சொல்லி கேட்டா என்னோட அக்கா வரவே மாட்டா, எப்பவும் நீ என்னோட ரெண்டாவது மாப்பிள்ளைய பற்றி இப்படி தான் சொல்லிட்டே இருக்க அப்படின்னு எரிச்சல்ல வீட்டை விட்டு என்னை அனுப்புனாலும் அனுப்பிடுவா, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே சரி நாளைக்கு நான் அப்போ என்னோட அக்காவை கோவிலுக்கு வான்னு கூட்டிட்டு வசமாக வந்துடுறேன். அப்படியே கோவிலில் எதர்ச்சியாக கார்த்தி அவங்க அம்மாவுக்கு பண்ணுற சடங்கெல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கா பார்க்குற மாதிரி வச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க சந்திரா. அது மட்டும் இல்லாமல் நம்ம முத்துவேல் கிட்ட நீ ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி கார்த்தி அவங்க வீட்டிலேருந்து கிளம்புனோடனே அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு எப்போ கார்த்தி கோவிலில் ரீச் ஆகுறான், எப்போ அவங்க அம்மாவுக்கு இந்த சடங்கெல்லாம் பண்ண தொடங்குறான் எல்லாத்தையும் எனக்கு அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க, அதை பொறுத்து நான் என் அக்காவையும் கரெக்டாக நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு முத்துவேட்ட சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவேலும், மருமகளை நீ இதுக்கு எதுக்கும் கவலைப்படாத, நான் எப்படியும் ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்படியே பாட்டி ரேவதிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு அபிராமியோட மூணாவது நாள் சடங்கு பண்ணதுக்காண்டி உன்னோட ஹஸ்பண்ட் கார்த்தியை நான் கூப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை கேட்ட ரேவதியும் என்ன பாட்டி சொல்கிறீங்க, நானும் அப்போ வரணுமான்னு கேட்குறாங்க. பாட்டியோ நீ வந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும், அதனால் இப்போதைக்கு நீ வராண்டாம், ஆனால் உன்னோட ஹஸ்பண்ட் அங்கே வருவாங்க, அதே மாதிரி வீட்டில் யாருமே நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாதுங்க ஒரு பதினஞ்சு நாளைக்குன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு ரேவதியும் சரி பாட்டி நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி அவங்க அம்மாவுக்கு மூணாவது நாள் காரியம் பண்ணுறதுக்காண்டி கிளம்புறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கரெக்டாக எங்கே மாப்பிள்ள போறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தியை நம்ம செங்கல் சூளைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த ரேவதிக்கோ கார்த்தி அவங்க அம்மாவுக்கு காரியம் பண்றதுக்கு தான் கிளம்புறாங்கன்னு புரிஞ்சிடுது. கொஞ்ச நேரத்துல சந்திராவும் சாமுண்டேஸ்வர் கிட்ட வந்து, அக்கா நம்ம கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதே, இங்க பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, அது எல்லாத்துக்கும் ஃபேமஸ், வாங்க போயிட்டு வரலாம், போனா ஏதாவது புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சு சாமுண்டேஸ்வரியை கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்த ரேவதியும் இந்த சந்திராத்தை சும்மாவே இருக்க மாட்டாங்களே, இவங்க போனாங்கன்னா ஏதோ ஒன்று அங்கே நடக்க போகுதுன்னு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போயிடுறாங்க. அதே சமயம் சந்திரா அந்த ஆளுக்கிட்ட கார்த்தி வந்துட்டானா, அங்கே காரியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஆள் அங்கே உள்ள சம்பவங்களெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க நம்ம சந்திராவுக்கு. ஒரு வழியாக சாமுண்டேஸ்வரியை அதே கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ரேவதிக்கும் ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இப்போ மட்டும் நம்ம அம்மா கார்த்தியை பார்த்துட்டா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்னு நினச்சிடுறாங்க. இப்போ ஏதாவது செய்து அம்மா கார்த்தியை பார்க்காத மாதிரி பண்ணிடணுமேனு யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம ரேவதி. அப்படி அவங்க அம்மாவுக்கு ஒரு ஃபோன் காலை பண்ணி அவங்கள டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ரேவதி. அதே சமயம் துர்காவை பார்க்கறதுக்காண்டி நவீன சுவர் ஏறி குதிச்சு வந்துடுறாங்க. இதெல்லாம் சந்திரா என்னடா துர்காவோட ரூம்ல ஏதோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு வந்து சந்தேகத்தோட பார்க்குறாங்க. அந்த டைம்ல ஏதோ நவீன் உள்ள ஒளிஞ்சிருந்தனால அவங்க கண்ணுல படலை. துர்காவும் ரொம்ப பதட்டமாகி இதுக்கு மேல நீ இங்கே இருந்துட்டு இருந்தேன்னா யாராவது பார்த்துடுவாங்க, இங்கேருந்து போன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட நவீனும் வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகும்போது கரெக்டாக சந்திரா பிடிச்சிடுறாங்க.
எங்கடா வந்த நீ, எதுக்கு இப்போ இங்கே வந்த, உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு ஹாலுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்துடுறாங்க. நவீனை பார்த்த சாமுண்டேஸ்வரியோ ரொம்ப ஷாக் ஆகி, எதுக்குடா இப்போ இங்கே வந்த, உன்னெல்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே, அப்படி இருந்த பிறகு இந்த டைமுக்கு எதுக்கு இங்கே வந்த, என் பொண்ணு துர்காவெல்லாம் உனக்கு மேரேஜ் பண்ணியே தர மாட்டேன், அவளுக்கு நான் வேற இடத்துலையே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், இதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சரியாக திட்டு கொடுக்குறாங்க நவீனுக்கு. அதை பார்த்த சந்திராவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னே சொல்லலாம். துர்காவும் மனசுக்குள்ளே எங்கள் ரெண்டு பேருக்கு தான் மேரேஜ் ஆயிடுச்சு ஆல்ரெடி, இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் நவீனை இப்படி திட்டுறீங்களே அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எப்போவுமே எல்லாரையும் சந்தேக கண்ணோட்டத்தில் பார்க்குற சந்திராவோ ஏதோ பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்ச மாதிரி நம்ம நவீனை பிடிச்சி இழுத்து இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, போலீஸில் பிடிச்சு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே நவீனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திரா செய்கிறது சரிதான், அப்போ தான் இந்த நவீனெல்லாம் திருந்துவான்னு நினைக்கிறாங்க. அப்படியே சந்திராவும் அந்த போலீஸ்காரங்களுக்கு ருபாவம் கொடுத்து, இந்த பையனெல்லாம் சும்மா விடாதுங்க, அவனை வெளுத்து சாத்திடுங்க, அடித்து பின்னிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல அந்த ரூபாவை வாங்குற தயங்கின போலீஸும் சரிம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே கேட்டுருன்னு சொல்லிட்டு நவீனை அப்படி ரொம்பவே அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த கார்த்தி மயில் வாங்கினத்திட்ட ரேவதி நடந்ததை சொல்லிடுறாங்க. அந்த நவீனை போலீஸ் ஸ்டேஷனில் சந்திரா அத்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் நம்ம கார்த்தியும் எப்படியாவது நவீனை காப்பாற்றணுமே சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்படியே அங்கே போய் பார்த்தா நவீனா அந்த மாதிரி போட்டு அடிச்சு போட்டிருக்காங்க. உடனே கார்த்தியும் எதுக்கு இந்த மாதிரி இவனெல்லாம் அடிச்சிங்க, உங்களுக்கு இவன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த போலீஸ்காரங்களும் எல்லாம் சந்திரா அம்மா எங்கள்கிட்ட சொன்னாங்க, நைட்டோட நைட்டாக செவ்வறு ஏறி குதிச்சு உங்கள் வீட்டில் உள்ள பொண்ணுக்கிட்ட தகராறு பண்ணிட்டு இருந்தானமே, அதான் அவனை இப்படி வெளுத்து வாங்கினேன்னு சொல்கிறாங்க போலீஸ். அதை கேட்ட கார்த்தியும் துர்கா நவீனுக்கான மேரேஜை பற்றியெல்லாம் சொல்லி எடுத்து எப்படியோ ஒரு வழியாக நவீனை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம்.